Hi friends, welcome to Karthi's Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்கை மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து திருக்கை மீன். இது வந்து ஒவ்வொரு சின்னதாக இருந்துச்சு. இதோட கூட ஒரு திருக்கை மீனும் கொடுத்தாங்க. இந்த ரெண்டு திருக்கை மீனும் சேர்த்து நூறுரூபா. இந்த திருக்கை மீனை நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை கட் பண்ணியாச்சு திருக்கை மீனை. இப்போது நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு குழம்பு வைக்கிற சட்டி எடுத்துக்கலாம். சட்டியில் எண்ணெய் விட்டு வெங்காயம், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து நல்லா பொன்னிறமாக தாளித்து எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து இன்றைக்கி பச்சை மிளகாய் இல்லை, அதனால் நான் போடலை. இது கூட ஒரு எலுமிச்சை பழம் சைஸு புளி, மசாலாத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவைக்கான ஏற்றவாறு நம்ம காரம் சேர்த்துக்கலாம். இதில் இதை நல்லா கிண்டி விட்டுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய், வெங்காயம், சீரகம், கருவேப்பிலை, தக்காளி இவ்வளோத்தையும் நான் அரைச்சி எப்போவுமே எடுத்துப்பேன். அதே மாதிரி அரைச்சி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் இதுக்கு இடையில வந்து இதுக்கு வந்து முட்டை வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால மூணு முட்டை மட்டும் வேக வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கழுவி வச்ச திருக்க மீனை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதித்து நல்லா கொஞ்சம் வற்றி வரட்டு. நல்லா வற்றி வந்துடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி அழகாக திக்காக இருக்குது. இந்த மீன் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. Thank you friends.